Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபி அந்த பாக்கியா என் முன்னாடி என்றைக்குமே தலை நிமிர்ந்து வாழக்கூடாது, சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அந்த ஹோட்டலில் ஓனராக இருக்கிற பாக்கியா பெரிய பிரச்சனையால் மறுபடியும் ஹோட்டலை நடத்தவே கூடாதுன்னு கோபி பல திட்டத்தை போட்டாலும் பெரிய பெரிய திட்டத்தெல்லாம் போட்டு செயல்படுத்தணும்னு நினச்சாலும் பாக்கியா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டதால இங்கே வீட்டுக்கு போன போலீஸ், ராதிகாவோட வீட்டுக்கு போன போலீஸ் கோபியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே கோபி செஞ்ச செயல் தெரிய வர்றதுனால இங்கே ராதிகா, நான் என்னன்னு சொல்கிறது, கோபி மேலே ஏற்கனவே சந்தேகப்பட்டேன், இந்த பாக்கியாவோட பிரச்சனை, பாக்கியாவோட ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு காரணம் இவராக தான் இருந்திருப்பாரோ அப்படின்னு சந்தேகப்பட்டேன். ஆனால் கோபி என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டாரு என்னையும். இப்போ இவரால் நான் எப்படி வெளியில் தலை காட்ட முடியும்? அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே கோபியை பற்றி தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது நான் வெளியில் வேலைக்கும் போக முடியாது. இந்த கோபியால் நானும் அவமானப்பட்டு இருக்கேனே, கோபி எதுக்காக இப்படி செஞ்சார்? என்னை பற்றியும் மையோவை பற்றியும் யோசிக்காம கோபி அவரோட குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிக்க போய் தானே இப்படிலாம் நடந்துக்கிட்டாரு அப்படின்னு மனவேதனையில் அழுதுட்டு இருக்காங்க ராதிகா. உடனே ராதிகாவோட அம்மாவும், பாத்தியா ராதிகா, அந்த பாக்கியா என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னுட்டு பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அவ மேலே ரொம்பவே நீ வந்து பாசம் வச்சிருந்த. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவுக்கு கோபியால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீ ஒரு நல்ல மனசோட நினச்ச. அந்த பாக்கியா உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம உன் வீட்டுக்காரர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் கோபி மாப்பிள்ளை மேலே தான் தப்பு இருக்குன்னு இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்காம இதுக்கு மேற்கொண்டு என்ன செய்யலாம், மாப்பிள்ளை எப்படி வெளியில கூட்டிட்டு வரலான்னு யோசிக்கிறத விட்டுட்டு நீ அழுது என்ன பிரயோஜனம் இருக்கு? அந்த பாக்கியா முன்னாடி மாப்பிள்ளை கோபி மாப்பிள்ளை என்னைக்கும் தலை குனியவே கூடாது ராதிகா, மாப்பிள்ளைக்கு எப்பயுமே நீ தான் சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்ல, அமைதியா இருமா, உன் மாப்பிள்ளை கோபி செஞ்ச வேலைக்கு தான் இப்போ நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், இதில் அவருக்கு நான் உதவி வேற செய்யணும்னு சொல்றியா? பாக்கியா செஞ்சது தான் சரி. கோபியால் எத்தனை பேர் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னு உனக்கு தெரியும்ல. பாக்கியா அதுக்கு அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கஸ்டமர் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்க எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க, வெளியில் கடன் வாங்கியிருப்பாங்க. இப்படியெல்லாம் கோபி செய்யணும்னு என்னமா பெரிய அவசியமாயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் திட்டிக்கிட்டே இருக்காங்க ராதிகா. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன செழியன் அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்க பாட்டி, போலீஸ் வந்து ஏதோ விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல, நீங்கள் வாங்க பாட்டின்னு சொல்ல பாக்கியா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்த உடனே இங்கே செழியன் சொல்கிறாரு, அம்மா அம்மா இத்தனை நாள் அப்பா மேலே உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், ஆனால் அப்பாவுக்கு நீங்கள் தானம்மா உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, அவருக்கு எதுக்கு நான் உதவி செய்யணும்? இப்போ உங்கள் அப்பாவை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களே அதுக்கு காரணமே நான் தான், நான் தான் உங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், போதுமா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியா இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு தெரியாததால் பாக்கியா பாக்கியாவால் தான் இப்போ வந்து போலீஸ் கோபியை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே செழியனும், அம்மா என்ன சொல்கிறீங்க, அப்பா என்னம்மா பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னுட்டு இப்படி நீங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் வேலை மட்டும்தான் முக்கியம், குடும்பத்தையே நீங்கள் கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் அப்பா அப்படி இல்லை தெரியுமா, எங்கள் எங்கள் மேலே உள்ள உரிமையிலையும் பாசத்துலையும் எங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாரு. எதுக்காகமா நீங்கள் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா பாத்தியானா அம்மா இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு நமக்கு அப்பா மட்டும்தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க, அப்பா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பாருண்ணே, நம்மளுக்கு அம்மாவே தேவையில்லைன்னு அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரி இங்கே இனியாவும் செழியனும் ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பாக்கியலட்சுமி சொல்கிறாங்க, போதும் நிப்பாட்டுங்க, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் அந்த கோபி மேலே என்னவோ தப்பே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இப்படி இன்னும் நீங்கள் கோபியை புரிஞ்சிக்காம அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு அவ்வளோ கோவம் வருது. என் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருக்க என்னை பற்றி புரிஞ்சிக்காம என் மனசை தெரிஞ்சிக்காம இப்படி என் பசங்களே பேசும்போது அதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே எ எழில் வந்துடுறாரு. எழில் வந்த உடனே இங்கே செழியன் அழுதுகிட்டே, அம்மா செஞ்ச வேலையை பாத்தியா எழில், உன் மேலேயும் என் மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் பாசம் இல்லாமல் இருக்கிற அம்மா தனக்கு வருமானம் வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா அப்படி கிடையாது. இப்போ உனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நம்ம அப்பா தான். நம்ம மூணு பேரும் நல்லா இருக்கணும்னு நம்ம மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. ஆனால் அப்பா அம்மா அப்படி கிடையாது. அப்பாவை வந்து ஏதாவது செய்யணும் அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. வா எழில், நம்ம போய் அப்பாவுக்கு அப்பாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும், அப்பாவுக்கு வேறு யார் இருக்கா நம்மளை விட்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே எழிலும், எதுக்கு அவருக்கு நம்ம போய் உதவி செய்யணும், அப்பா என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு உனக்கு தெரிஞ்சா நீ இப்படி பேசிட்டு இருக்க மாட்டே எழில். அது மட்டும் இல்லாமல் என் முன்னாடி அம்மாவை பற்றி தப்பாக பேசாத, இன்னும் அப்பாவை பற்றி புரிஞ்சுக்காம அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அம்மாவை அவமானப்படுத்துறதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்க உடனே இங்கே வந்து இனியா சொல்கிறாங்க, வேற என்ன செய்ய சொல்கிறீங்க, எனக்கு டான்ஸ் கிளாஸில் நான் சேரணும்னு ஆசைப்பட்டப்ப பணம் இல்லைன்னு சொன்னாங்க அம்மா. ஆனால் அப்பா நான் சொன்ன உடனே அங்கே மாஸ்டர் கிட்ட வந்து பேசி என்னை அந்த கிளாஸில் சேர்த்து விட்டாங்க. இன்னும் உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறேன், படித்து முடிச்சதுக்கப்புறமா உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன்னு அவ்வளோ நம்பிக்கையாக பேசுகிறாங்க. அப்பா மட்டும் என் கூட இருந்தால் நான் எது வேணாலும் சாதிச்சிருவேன் தெரியுமா. ஆனால் அம்மா அப்படி இல்லை, நான் சாப்பிட்டேனான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் வந்து காலேஜுக்கு போயிட்டு வரேன், என்ன நடக்குதுன்னு கூட கவனிக்காமல் அவங்க வேலையில் மட்டுமே கவனமாக இருக்காங்க, வேற என்னென்னு சொல்கிறது அப்படின்னு இங்கே செழியன் ஒரு பக்கம், இனியா ஒரு பக்கம், இங்கே பாக்கியாவே திட்டிகிட்டு இருக்கும்போது தான் இங்கே எழில் வாயை திறந்து உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முதல்ல இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் அம்மாவை இப்படி தேவையில்லாமல் பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க. அப்பாவால் தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னு தெரிஞ்சு நான் முதல்ல இந்த வாய்ப்பே வேண்டான்னு முடிவெடுத்திருந்தா நீங்கள் யாரும் இப்படி நினச்சிருக்க மாட்டீங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சது என் ஃப்ரெண்டு மூலமாக தான் வந்ததுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த வாய்ப்பை எனக்கு வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனுக்கு அம்மா ஆசை ஆசையாக வந்தாங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க, அம்மா வரலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மாவை திட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அம்மா என்னை பார்க்கறதுக்காக ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. ஆனால் வசந்த் சாரும் கோபியும் திட்டம் போட்டு தான் இங்கே வந்து அம்மா அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி இங்கே வந்து அம்மாவை அவமானப்படுத்தி நானே அவங்கள வெளியில் அனுப்பணும்னு சொல்லி இந்த வாய்ப்பு வேணும்னா உன் அம்மா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாதுன்னு அப்பாவே என்னை சொல்ல சொன்னார். வேறு வழி இல்லாமல் வாய்ப்புக்கு ஆசைப்பட்டுட்டு என்னை அம்மா புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி அம்மாவை அவமானப்படுத்தி நானே அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில் போக சொன்னேன். எல்லாத்துக்கும் காரணம் அப்பா கோபி தான். நீங்கள் அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஆனால் அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா அம்மாவையும் நம்மளையும் பிரிக்கணும், அவர் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், அம்மா எப்பயுமே அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு. இதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. உண்மை தெரிஞ்சாதானே அந்த கோபி அப்பாவோட சுயரூபம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் இங்கே வந்து ஈஸ்வரியாக இருக்கட்டும், இங்கே வந்து எலு இனி இனியா செழியன் எல்லாருக்குமே தெரியுது கோபியால் தான் பாக்கியா அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே போக முடியாமல் அவமானப்பட்டு வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னுட்டு. இன்னொரு பக்கம் அம்மாவோட ஹோட்டலில் அந்த பிரியாணி ஆர்டரில் நடந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. அம்மா அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அதுவும் வீணாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, வேணும்னே இப்படி செஞ்சுட்டாங்கன்னு பேசுகிறீங்களே, அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி அப்பா மட்டும்தான் இருந்திருக்காரு. அந்த ஷெஃப்பை நம்ம ஹோட்டலுக்கு வேலைக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் ஷெஃப் மூலமாகவே மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு நினச்சி என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு தெரியுமா? ஷெஃப் உண்மையை எல்லார்கிட்டேயும் சொல்ல போய் தான் எங்களுக்கே தெரிய வந்தது அப்படின்னு கோபியை பற்றின எல்லா உண்மையும் வீட்டில் இருக்க எல்லார் முன்னாடியுமே எழில் சொல்கிறாரு. அப்போ தான் இங்கே எல்லாருக்கும் தெரியுது கோபி இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காருன்னுட்டு. உடனே இங்கே வந்து இனியாவும் என்ன நான் சொல்கிறேன், அப்பாவா இதெல்லாம் செஞ்சாங்க, உண்மையாகவே அப்பாவா செஞ்சாங்க, என்னால் நம்பவே முடியலையே, என்கிட்ட அவ்வளோ நல்லா பேசி பாசமாக எனக்கு தேவையானதெல்லாம் செய்கிற என் அப்பாவா இப்படி செஞ்சாங்கன்னு சொல்ல, உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அப்பா அப்பா அப்பா, அப்போ இந்த அம்மா உனக்கு என்னென்னலாம் செஞ்சன்றது உனக்கு ஞாபகத்துக்கு வரவே இல்லைல்ல இனியா. அப்போவே உங்கள் அப்பா முக்கியம்னா வீட்டை விட்டு வெளியில் போ, உங்கள் அப்பா கூடயே இருந்துக்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா ஏன் அருமை உனக்கு புரிய வந்திருக்கும். உங்கள் அப்பா இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு உங்களை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி ராதிகா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் உங்களை நான் நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கணுன்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு இப்படி ஒரு ஹோட்டலோட ஓனராயிருக்கேன். இப்போ இந்த ஹோட்டலில் ஒரு பிரச்சனை, அது உங்கள் அப்பா கோபியால் வந்திருக்குன்னா என்னால் தாங்கிக்கவும் முடியாது, அவரை சும்மா விடவும் முடியாது. அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்போ கூட சொல்கிறேன், உனக்கு இங்கே இருக்க இஷ்டம் இல்லை விருப்பம் இல்லைன்னா நீ வெளியில் போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அப்பா தான் முக்கியம், அப்பா தான் உண்மையான பாசம் காட்டுறாரு அப்படின்னு சொல்லி என்ன நீ தப்பாக பேசினேன்னா அதை என்னால் ஏற்றுக்க முடியாது, இனியா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இனியா மட்டும் இல்லாமல் செழியனுக்கும் புரியுது கோபி தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்காரு, அம்மாவை தப்பாக நினச்சிட்டோன்னு சொல்லி இங்கே உடனே செழியன் அழுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் செஞ்சது பெரிய தப்பு தான். அப்பா எங்களுக்கு நல்லது செய்கிறாருன்னு நினச்சேனே தவிர்த்து உங்கள் ஹோட்டலில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சது அப்பா தான்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சுமா. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அப்பாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கவே மாட்டேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டேம்மா அப்பா எதுக்காக எங்களுக்கு நல்லது செய்கிறாருன்னுட்டு. நல்லது செஞ்சு எங்கள் மனசை மாற்றி அவர் கூட எங்களை கூட்டிகிட்டு போயிடணும், உங்களையும் எங்களையும் பிரிக்கணும்னு நினச்சிதாம்மா நல்லது செய்கிறதா எங்கள் எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இது தெரியாமல் நான் தாம்மா உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், தப்பாக நினச்சிக்கிட்டேன். உங்களுக்கு இருந்த ஒவ்வொரு பிரச்சனையில் நான் உங்களுக்கு உதவி செய்யவே இல்லை, அதுக்கும் காரணம் அப்பா தான் தெரியுமா. என் மனசை மாற்றி உனக்குன்னு பணம் இருக்கணும், உங்கள் அம்மாவுக்கு பணத்தை கொடுத்துட்டேன்னா அப்புறம் நீ என்ன செய்வேன்னு பேசி புரிய வச்சு உங்களை பற்றி என்னை தப்பாக நினைக்க வச்சு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாருமா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, எப்பயுமே நான் உங்களுக்கு துணையாக இருந்திருக்கணும், அப்படி இல்லாமல் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு செழியன். இங்கே எழில் சொல்கிறாரு, அம்மா எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதால உங்களை நான் அவமானப்படுத்தி அந்த ஃபங்க்ஷன்லேருந்து வெளியில் அனுப்பணும், அந்த வாய்ப்பே வேண்டான்னுட்டு நான் வசந்த் சார்கிட்ட சொல்லிட்டேம்மா, எனக்கு அந்த வாய்ப்பும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், அந்த வாய்ப்பால் நான் எங்கள் அம்மாவை பிரியணும், எங்கள் அம்மாவை நான் அவமானப்படுத்தணும்னா அப்படிப்பட்ட வாய்ப்பே வேண்டான்னு முடிவெடுத்துட்டேன். இதை கோபி அப்பா கிட்டேயும் சொல்லிட்டேம்மா, ஆனால் அவர் தான் கிடைச்ச வாய்ப்பை நீ வந்து நல்லபடியாக பயன்படுத்தணும், நல்லா சம்பாதிக்கணும்னு சொன்னார். ஆனால் அப்பாவுக்காகவோ வசந்த் சாருக்காகவோ நான் இல்லை, எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு தாம்மா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன். உங்கள் ஹோட்டலில் ஏதாவது ஒரு வே சின்ன சின்ன வேலையை செஞ்சு கூட என் குடும்பத்தை நல்லபடியாக நடத்திடுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் எப்பயுமே என்னை விட்டு விலகி மட்டும் போகக்கூடாதுமா, என்னை நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எழிலும் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. அங்கே போலீஸ் கூப்பிட்டு போனதுக்கு அப்புறமா தான் அங்கே பார்த்தா ஷெஃப் ஆனந்த் இருக்கிறத பார்த்து கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ஷெஃப் ஆனந்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்தேன், மேற்கொண்டு நிறைய பணம் கொடுக்குறேன்னு வேற சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த பாக்கியா அவர் மனசை மாற்ற போயிட்டு இப்போ இவர் எனக்கு எதிராக வந்து எல்லா விதமான ஆதாரத்தையும் போலீஸ்கிட்ட கொடுத்து என்னையும் பாக்கியா கிட்டையும் போலீஸ்கிட்டையும் வசமாக மாட்ட விட்டுட்டாரே, இந்த ஷெஃப் ஆனந்தை நான் நம்பினதே பெரிய தப்பாக போச்சுன்னு சொல்லி இங்கே போன கோபியும் ஷெஃப் ஆனந்தை வெளுத்து வாங்குறாரு. என்ன ஷெஃப் ஆனந்த் இது, உங்களை தானே நம்பி உங் நீங்கள் எனக்காக எல்லா வேலையும் செய்வீங்கன்னு பார்த்தா நீங்கள் அந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டீங்கல்ல, இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே ஆனந்தை பார்த்து முறைக்கிறாரு இங்கே கோபி. உடனே அங்கேருந்த போலீஸும் ஏற்கனவே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, இதில் நீங்கள் தேவையில்லாமல் ஷெஃபுக்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன, ஓரமாக போய் உட்காருங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிங்கன்னா அப்புறம் வெளுத்து வாங்கிடுவேன் அப்படின்னு கோபியை பார்த்து திட்டுறா. திட்டின உடனே நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ பிஸ்னஸை பற்றி எல்லா விவரமும் தெரியும், அனுபவம் இருக்குது, ஆனால் அந்த பாக்கியாவால் நான் இப்போ எந்த நிலமையில வந்து இருக்கேன்னா அந்த பாக்கியாவை என்றைக்கும் நான் சும்மா விட போகிறதே இல்லை. ஆனாலும் எனக்கு என் பசங்க இருக்காங்க, இனியாவாக இருக்கட்டும் இந்த செழியனாக இருக்கட்டும், என்னை எப்படியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக என்னை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பாக்கியா நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது. இந்த செழியனோட பேச்சை கேட்டு பாக்கியாவே வந்து இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க தான் போகிறா அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கார். ஏன்னா செழியனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு, போலீஸ் வந்தாங்க என்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னுட்டு. என் பையன் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கான், பாசம் வச்சுருக்கான், இங்கே வந்து இந்நேரத்துக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கும், பாக்கியாவால் தான் நான் இப்போ இப்படி இருக்கேன்னுட்டு பாக்கியாவை வெளுத்து வாங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. ராதிகா இங்கே கோபி மேலே ரொம்பவே கோபமாக இருந்ததால் இங்கே ராதிகாவோட அம்மா ஒரு வக்கீலையும் கூட்டிகிட்டு அங்கே போலீஸை பார்க்க வராங்க. வந்த வக்கீலும் இங்கே கோபிக்காக பேசுகிறாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை, அதெல்லாம் பேசி அவங்கக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம். அவங்க ஏதாவது பணம் எதிர்பார்த்தாங்கன்னா பணத்தை கொடுத்து இந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொன்னால் பிரச்சனை சாதாரணமாக வந்து முடிய நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசும்போது அங்கே கை தட்டிக்கிட்டே பாக்கியா உள்ளே வராங்க. வந்து வந்த பாக்கியாவும் அங்கே வக்கீல்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. என்ன சார் இது, என் மேலே கோவம் இருக்குது, நான் ஹோட்டலை வச்சு நடத்தக்கூடாதுன்னா அந்த கோபி என்ன ஏதாவது செஞ்சுருந்தா கூட நான் பொறுமையாக இருந்திருப்பேன். ஆனால் என் ஹோட்டலில் சாப்பிட வர கஸ்டமர்கிட்ட என் ஹோட்டல் நல்ல ஹோட்டலே இல்லைன்ற மாதிரி பேர் எடுக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் அவரால் அந்த பிரியாணி சாப்பிட்ட எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க தெரியுமா, அதுக்காக நான் எவ்வளோ செலவு செஞ்சுருக்கேன் தெரியுமா சார். அவங்களுடைய வாழ்க்கையை பற்றிலாம் கோபி யோசிக்கவே இல்லை. இதில் இவர் பெரிய க்ளவுட் கிச்சனோட ஓனராக வேற இருக்கார். இப்படிப்பட்டவரை நம்பி எப்படி சார் வந்து நாங்கள்லாம் ஹோட்டல் நடத்துறது? அது மட்டும் இல்லாமல் முதல்ல இவர் ஹோட்டலை நீங்கள் மூடினாதான் சார் நல்லது. ஏன்னா இவரை நம்பி நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறேன் இவரெல்லாம் எப்படி சார் ஓனராக இருக்க முடியும்? நான் என்றைக்குமே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவே மாட்டேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நான் கொடுத்ததால கண்டிப்பாக இவர் எல்லாமே இவருக்கு சரியான பதில் கிடச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பாக்கியா பேசுகிறாங்க. உடனே போலீஸும் ஆதாரம் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கோபி சார் செஞ்ச தப்புக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் அவரை வெளியில் இப்போதைக்கு விட விட முடியவே முடியாது. அவர் செஞ்ச தப்பு பெரிய தப்பாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம். இனி நீங்கள் கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும். எங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அங்கே வந்த வக்கீல் கோபிக்காக பேசியும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராதிகாவோட அம்மா அவரை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மேற்கொண்டு இங்கே கோபி மாப்பிள்ளையை எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியல. பாக்கியா வேணும்னே இப்படி செஞ்சு நம்ம குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டாலே அப்படின்னு ராதிகாவோட அம்மா பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இந்த பாக்கியா இப்படி செஞ்சிட்டாலே நாம் வெளியில் போகவே முடியாது போலையே, தலை நிமிர்ந்து வாழ முடியாது போலையேன்ற மாதிரி இருக்காரு கோபி. இன்னொரு பக்கம் இங்கே செழியன், எழில், இனியான்னு மூணு பேருமே இங்கே வந்து கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, என் பசங்களாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு எனக்காக பேசுறதுக்காக வந்திருக்காங்க, இவங்க கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வாங்க, எப்படியாவது நான் வெளியில் போயிடுவேன் அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது போன உடனே செழியன் ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட, அப்பா என்னப்பா செஞ்சு வச்சுருக்கீங்க? உங்களை நான் எவ்வளோ நம்பினேன், நீங்கள் எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வீங்கன்னு நம்பினேன். ஆனால் அம்மாவோட ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்களாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அம்மாவை அவமானப்படுத்தி உங்களுக்கு என்னப்பா பெருசாக கிடைக்க போகுது? இத்தனை நாள் நீங்கள் நம்ம குடும்பத்தை கவனிக்காமல் இருந்தீங்க. ஆனால் அம்மா, பாட்டி, தாத்தா நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க தெரியுமா? ஆனால் எங்கள் மனசெல்லாம் மாற்றி அம்மாவையும் எங்களையும் பிரிக்கணும்னு எப்படிப்பட்ட திட்டம் போட்டிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் எழிலோட அந்த பூஜை ஃபங்க்ஷனில் அம்மா வரவே கூடாதுன்னு தானப்பா எழிலுக்கு நல்லது செய்கிற மாதிரி இந்த வாய்ப்பையே வாங்கி கொடுத்துருக்கீங்க. இப்போ எழில் அந்த வாய்ப்பே வேண்டாம், எனக்கு அம்மா தான் முக்கியன்ற முடிவெடுத்திருக்கான்ப்பா. இப்படி நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு தப்பும் எங்களுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் அம்மாவோட அருமையே புரிய வந்திருக்கு.
உங்களை ரொம்பவே பெருமையாக பாராட்டி அம்மா முன்னாடி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். அப்பா மாதிரி யாருமே கிடையாது, அப்பா எங்களுக்கு அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காருன்னுட்டு. ஆனால் நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான்ப்பா புரியுது, இப்படிப்பட்ட அப்பா இருந்து எங்களுக்கு நான் அப்பாவை நம்பி ஏமாந்து போயிருக்கேன்னுட்டு. ஏன்ப்பா இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்ல, செழியன் இந்த எழில் கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் உன் அம்மா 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 பையன் ஆயிட்டியா, நீ அப்படிலாம் சொல்லாத, இந்த அப்பா எப்பயுமே உங்களுக்கெல்லாம் நல்லதை மட்டும்தான் செய்வேன், உனக்கு தெரியும்ல. இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமே உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி தான். எனக்கு தான் அந்த பாக்கியாவை சுத்தமாக பிடிக்காதுன்னு தெரியுமே, ஆனால் நீங்கள் நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நான் உதவி செஞ்சது எல்லாமே நல்ல மனசோட தான். அப்பாவை புரிஞ்சுக்கோ, எனக்கு யாருமே உதவி செய்யலை, ராதிகா கூட என்னை வந்து பார்க்க மாட்டேங்கிறா, என் மேலே அவ்வளோ கோவமாக இருக்கா, பாக்கியா என் மேலே உள்ள கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை இப்படி ஒரு நிலமையில கொண்டு வந்து விட்டுட்டா. நீங்கள் என் பசங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன், எனக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்னு பார்த்தா வந்த உடனே இப்படி கோவமாக பேசினா நான் என்ன செய்ய முடியும்? இந்த அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க, உங்களை நம்பி தானே இந்த அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அது உடனே இனியா சொல்கிறாங்க, நாங்களும் அப்படிதான்ப்பா நினச்சோம், நாங்கள் உங்களை நம்பி தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் குடும்பமே வேண்டான்னு ராதிகா தான் முக்கியம்னு போனப்போ கூட உங்கள் மேலே கோவம் இருந்தது, அம்மா சொல் பேச்சை கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஒவ்வொரு நன்மையாக செஞ்சு தரதா சொல்லி அம்மா கிட்ட இருந்து எங்களை பிரிக்கணும்னு நினச்சி திட்டம் போட்டிங்கல்ல, எழில் அண்ணனோட பூஜை ஃபங்க்ஷனில் இப்படி நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனேயே உங்கள் மேலே நான் வச்சுருந்த மதிப்பும் மரியாதையும் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சுப்பா. இனியும் உங்களை நம்பி உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் நீங்கள் நினச்சி இப்படிலாம் பேசுனீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனி உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்கள் அப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்க. அம்மா அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, ஆனால் அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுக்கணும்னு நினச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படிப்பா உங்களை நல்ல அப்பான்னு நாங்கள் ஏற்றுக்க முடியும்? இப்போ கூட உங்ககிட்ட பாசமாக பேசி உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வரலை, நீங்கள் செஞ்சது பெரிய தப்புன்னு உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காகவும் நாங்கள் இனி உங்கள் பக்கம் இல்லை, என்றைக்குமே எங்களுக்கு அம்மா தான் முக்கியம்னு உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்காகவும் தான்ப்பா வந்தோம். நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கிறதுக்காக தானே அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்குப்பா உங்களுக்கு உதவி செய்யணும்? தப்பு செஞ்ச நீங்கள் திருந்தணும்னா இதெல்லாம் அனுபவிச்சாதான்ப்பா நீங்கள் திருந்துவீங்க. இத்தனை நாள் உங்களை நம்பி இருந்ததே தப்பு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களால் அம்மாவை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன்னு தெரியுமா? எனக்கு அப்பா மட்டும் போதும் அப்படின்னு உங்களை நான் வந்து அவ்வளோ உயர்வாக பேசினேன். ஆனால் நீங்கள் செஞ்ச வேலையால் இப்போ தான்ப்பா தெரிஞ்சிச்சு உங்கள் லட்சணம் என்னன்னுட்டு. இனி உங்களை நான் அப்பான்னு கூட கூட கூப்பிட கூப்பிடவே மாட்டேன். எனக்கு எங்கள் அம்மாவே போதும்ப்பா. இத்தனை நாள் யாராவது உதவி செஞ்சால் அவங்க ரொம்ப நல்லவங்க நம்பிக்கிட்டு உங்ககிட்ட வந்து பாசமாக பேசி இருந்ததெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இனி அம்மா மட்டுமே போதும், அண்ணா வாண்ணா போகலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் நல்லா இங்கே கோபியை திட்டிட்டு கோபிக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது, அவர் நல்லா அனுபவிக்கணும் அப்படின்னு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கோபி யோசிக்கிறாரு, இந்த பாக்கியா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியல, ஆனால் என் பசங்க வந்து எனக்கு உதவி செய்யாமல் அவமானப்படுத்தி பேசிட்டு போகிறாங்களே, இதை என்னால் தாங்கிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அங்கே நின்றுட்டு இருக்க பாக்கியா முன்னாடி தலை குனிஞ்சு அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. அப்போ தான் பாக்கியா சொல்கிறாங்க, எந்த பசங்களை வச்சு என்னையும் என் குடும்பத்தையும் பிரிக்கலாம்னு நினச்சிங்களோ அந்த பசங்க உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இப்படியே உங்களை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கோபி மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இதுக்கு மேலேயும் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, இந்த பாக்கியாவை ஏதாவது செய்யணும், அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கோபி. பாக்கியா இங்கே கண்டிப்பாக கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னுட்டு இருந்ததால் வேற வழி இல்லாமல் இங்கே கோபியை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நீதிபதியும் என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு பேர்கிட்டையும் விசாரிக்க உடனே கோபி சொல்கிறாங்க, என் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் ஒரு பெரிய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் செஞ்சு நடத்திட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த பாக்கியா மேலே இருந்த கோவத்தில் அவங்கள ஏதாவது செய்யணும்னு சின்னதாக ஒரு தப்பு செஞ்சேன், அதுக்காக இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் செஞ்சது சின்ன தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் ஹோட்டலை நம்பி எத்தனை கஸ்டமர் சாப்பிட வராங்க, நீங்கள் பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் இப்படி சாப்பாடை மாற்றி அதில் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யும்போது இங்கே பாக்கியா மட்டும் இல்லை, இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிறது வந்து சாப்பிடக்கூடிய கஸ்டமரும் தான். யாருடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் உங்களை பற்றி மட்டும் யோசித்து சந்தோஷத்துக்காக இப்படி ஒரு வேலையை செய்கிறீங்க. பாக்கியா அவமானப்பட்டு நிற்கணும், அவங்களோட ஹோட்டல் அவங்க திறந்து நல்லபடியாக வேலை செய்யக்கூடாதுன்னு நினச்சி செய்கிற வேலையால் இங்கே எத்தனை பேர் வந்து கஷ்டப்படுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலல்ல. அப்படி இருக்கும்போது இது எப்படி ஒரு சின்ன தப்பாகும்? இதை நாங்கள் எப்படி எடுத்துக்காமல் அப்படியே விட முடியும்? முதல்ல செஞ்ச தப்பை நீங்கள் உணரணும், அதுக்காகவாது நான் இதெல்லாம் செய்ய தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஏற்கனவே கஸ்டமருக்கு கொடுத்த பதினோரு லட்ச ரூபா பணத்துக்கு பதிலாக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை இங்கே கோபி பாக்கியாவுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாக்கியா அந்த பிரச்சனையில் இருக்கும்போது மனவேதனையில் இருந்திருப்பாங்க. அங்கே கஸ்டமருக்கு கொடுக்க பணத்தை வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அங்கே இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல் தான் செஞ்சது தப்பே இல்லைன்னு இன்னும் மனசு மாறாமல் செஞ்ச தப்பை கூட உணராமல் இங்கே பேசினதால இங்கே கோபிக்கு கண்டிப்பாக வெளியில் போக முடியாது, அவர் உள்ளே தான் இருக்கணும், இனி ஒரு வருஷம் கழிச்சு தான் கோபி வெளியில் வர முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இன்னொரு விஷயம், அடுத்தவங்கள பற்றி யோசிக்காமல் சாப்பாடில் இவ்வளோ பெரிய வேலை செஞ்ச கோபி இங்கே தன்னுடைய க்ளவுட் கிச்சனோட ஓனராக இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லி இனி கோபி எந்த ஒரு ஹோட்டலையும் நடத்தவே கூடாதுன்னு சொல்லி அங்கே வந்து முடிவெடுக்கிறாங்க. இப்படி பாக்கியா கொடுத்த கம்ப்ளைண்ட்டால் கோபி பணம் கொடுக்கணும், இங்கே இனி அவர் வெளியில் வர முடியாது, அவருக்கு பிஸ்னஸாக இருந்த க்ளவுட் கிச்சனையும் கோபி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அங்கே முடிவை சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டால் கோபிக்கு தாங்க முடியல. பாக்கியாவுக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம், என்கிட்ட அவ்வளோ பணம் எங்கே இருக்குது, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம், ஏற்கனவே எனக்கு பிஸ்னஸ் இல்லாமல் இந்த அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி லோனெல்லாம் வாங்கி கொடுத்து ராதிகா தான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தா, அந்த பிஸ்னஸும் இல்லாமல் இப்படி ஒரு நிலமையில இருந்தால் எனக்கு வாங்கி கொடுத்த கடனெல்லாம் எப்படி நான் திருப்பி கொடுக்கறது? ஒரு வருஷம் நான் உள்ளே இருக்கணும், வெளியில் வர முடியாது, கண்டிப்பாக ராதிகா என்னை சும்மா விட மாட்டா. ராதிகா சொன்ன மாதிரியே ராதிகாவையும் மயூவையும் நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டு அமைதியாக இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. பாக்கியாவை ஏதாவது செய்யணும், அவமானப்படுத்தணும், தலகுனிய வைக்கணும், பாக்கியா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அந்த குடும்பத்தையும் பாக்கியாவையும் பிரிக்கணும்னு நினச்ச எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சேன்னு சொல்லி அங்கே வந்து ரொம்பவே எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராதிகாவுக்கு இந்த கோபிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், எவ்வளவோ சொன்னேன், எடுத்து சொன்னேன், பாக்கியா வழிக்கு போகாதீங்க, பாக்கியா குடும்பத்தை பற்றி யோசிக்காதீங்கன்னுட்டு. இப்போ இந்த கோபியால் என்ன செய்ய முடியும்? இந்த கோபி கூட இனி நான் வாழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா கோபி திருந்த போகிறதே இல்லை. வெளியில் வந்தாலும் மறுபடியும் பாக்கியாவை ஏதாவது செய்யணும்னு யோசிப்பாரே தவிர்த்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு அவர் நினைக்க மாட்டார். இனி கோபிக்கு உதவி செய்கிறத விட்டுட்டு நானும் மையவும் தனியாக இருந்து என் பொண்ணை நல்லா கவனிக்கிறது தான் நல்லது அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க ராதிகா. இங்கே வெளியில் போலீஸ் வந்து கோபியை கூட்டிகிட்டு வராங்க. பாக்கியாவை பார்க்க பார்க்க கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாக்கியாவை பார்த்து முறைக்கிறாரு. ஆனால் பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறாங்க. தப்பு செஞ்ச எல்லாரும் திருந்தணும்னா இப்படி ஒரு விஷயம் நடந்து தான் ஆகணும், அவருக்கு சரியான பதிலை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வந்த இங்கே கோபியும் அழுதுகிட்டே ராதிகா கிட்ட, ராதிகா என்னை மன்னிச்சிரு ராதிகா, நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும், நாம் மூணு பேரும் சந்தோஷமாக அந்த வீட்டில் இருந்திருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு பாக்கியாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சதால தான் எனக்கு இந்த ஒரு நிலமை, நான் கண்டிப்பாக திருந்தி ஒரு நல்ல ஆளாக வெளியில் வருவேன் அப்படின்னு சொல்ல ராதிகா சொல்கிறாங்க. அப்படி உங்களை நம்பி மறுபடியும் உங்கள் கூட வாழ்வேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா கோபி? எனக்கு நீங்கள் வேண்டாம் கோபி, நீங்கள் திருந்த போகிறதே இல்லை. திருந்துறதா இருந்தால் எப்பயோ திருந்தி என் கூட சந்தோஷமாக வாழ்ந்திருப்பீங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் திருந்தாமல் தப்பு செய்ய தான் போகிறீங்க. அதனால் நானும் மையவும் தனியாகவே இருந்துக்கிறோம், இனி எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா நல்லா திட்டிட்டு மையுவையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோர்ட்டில் சொன்ன மாதிரியே பாக்கியாவுக்கு கோபிக்கிட்ட இருந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் கிடைக்கிது. இதை பார்த்த உடனே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பாக்கியா, நீ எடுத்தது சரியான முடிவு தான், அதனால தான் இப்போ உன் ஹோட்டலுக்கு தேவையானபடியே இவ்வளோ பணமும் கிடச்சிருக்கு. இந்த கோபி செஞ்ச செயலுக்கு அவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். கோபி என் பையனாவே இருந்தாலும் அவன் செஞ்ச தப்புக்கு அவன் இது எல்லாத்தையுமே அனுபவிக்கணும். நீ நல்ல மனசோட எல்லாமே ஒழுங்காக செஞ்சதாக செஞ்சதால தான் இப்போ உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி பாக்கியாவை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டதால பாக்கியா குடும்பமே சந்தோஷமாக இருக்காங்க. பாக்கியா மறுபடியும் தன்னுடைய ஹோட்டலை நல்லா நடத்துகிறாங்க. கஸ்டமர்ஸ் பாக்கியா ஹோட்டலை நம்பி வந்து சாப்பிட்றாங்க. ஏன்னா கோபியால் தான் அந்த பிரியாணி ஆர்டரில் பெரிய பிரச்சனை வந்ததுன்னு எல்லாருக்குமே தெரிய வந்ததால் பாக்கியா மேலேயும் பாக்கியா ஹோட்டல் மேலேயும் எந்த தப்புமே இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வருது. அதனால் பாக்கியா எப்பயும் போல் தன்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க. ஆனால் கோபி எனக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு ரொம்ப திமிராக இருந்த கோபி இப்போ எதுவுமே இல்லாமல் என்ன செய்யன்னு தெரியாமல் பாக்கியாவால் அவமானப்பட்டு வெளியில் வர முடியாத நிலமையில மனவேதனையில் இருக்காரு. பாக்கியாவோட நல்ல மனசுக்கு அவங்க தன்னுடைய தொழிலில் முன்னேறி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.